எல்லாருக்கும் இந்த ப்ரைஸ் விளங்குது தானே? எல்லாருக்கும் சொல்லாரு தானே?
சரி தம்பி, நீங்க காய்க்கிறது எனக்கு விளங்குது.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் விளங்குது தானே?
இதே இருநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்தானாண்டா ஒரு வியாபாரி எவ்வளவுக்கு விற்பான்?
பால் ஊட்டுற தாய்மார் வந்துட்டு கொடுத்தா அதிகமாக பால் சுரக்குமாங்க. இது
எண்ணூறுரூவா போகுது, நீங்கள் ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறன்ற கதை கதைக்காதானே.
இந்த மீன் வந்துட்டு ஏனா பாருன்னு சொல்லாங்க. அப்படியே பாலம் கீழுக்கு இறங்கிட்டு அப்படியோ நம்ம ஆற்றுல பிடி போகிற கழுத்தியை விட இந்த கழுத்தி கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இந்த மக்கள் வந்துக்கிட்டு பெரிய ஒரு சிரமம் இப்படி வாரது.
முக்கால் கிலோ அரை கிலோ கொடுக்கணும், இப்படி தானே கொடுக்கும்.
இப்படி தானே கொடுக்கலாம்.
பத்து நிறுவனம் இருந்தா மூணு இல்லை ரெண்டரை கிலோ.
மூணு பேர் நான் சுரட்சியில் ஒன்று போய்க்கிறீங்க. பஸ்காரனால லைசனை பறிச்சாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சந்தோஷம். இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அட்டப்பாலம் ஒளிவில் யூனிவர்சிட்டி கழிச்சு வார இடம் தானே இது அட்டப்பாலம் என்று சொல்லுவோம். போன வீடியோக்களை பார்த்துட்டு போயிடலாம். அந்த புயலால் பாலங்கள் உடஞ்ச நிறைய சிற்றங்கள் இது பண்ண அந்த பாலம் உடஞ்ச இடத்துல நான் பார்க்கேன். அப்படியே முன்னுக்கு பார்த்து என்னன்னுச்சுன்னா ஆனால் பஸ் இருக்குது. என்னென்னு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இன்னும் உடஞ்ச பாலத்தில் வந்துக்கிட்டு போகல, பஸ் போகலைன்றதுக்காக நான் ஆட்கள் எல்லாம் நடந்து வராங்க. அங்கால அந்த கல்முனை பக்கம் இந்த வார பஸ்ஸில் வந்துட்டு அவடத்தை நின்று அங்கேருந்து ஆட்கள் நடந்து வந்து இனி அவங்களுக்குரிய மற்ற பஸ்ஸுகள் வந்து இருக்கு. இங்கேருந்து அப்படியே அக்கரைப்பத்துக்கு போகிறாங்க. இறக்கமத்திலிருந்து நம்மளோட நண்பர் வந்திருந்தார் ஃப்ரோசன் சொல்லி போட்டோம். நாங்கள் lanka boys யூடியூப் சேனலில் அதிகளவான இந்த மீன் வீடியோக்கள் போடுவோம். அதுவும் இந்த மாளிகை காட்டில் இருக்கிற மீன் சந்தையில் இருக்கிற நிறைய மீன் வீடியோ போடுவோம். அதில் வீட்டிலையும் இருந்து வந்துட்டு பார்த்துருந்தாங்க. அந்த மீன் வாங்கிக்கிறட்டாம சொல்லியிருந்தார்.
ஓ
காலத்தில் வந்து ஒழிப்பிருக்கார். அப்படி அவரை கூட்டிக்கு வந்துக்கிட்டு இன்றைக்கி மாளிகை காட்டு மீன் சந்தை போகிறோம். நாளை போட் போய்க்கிறீங்கன்னு சொன்னாங்க. அப்படியே போய் அங்கே இருக்கிற நிறைய ஆழ்கடல் மீன்களை பார்க்கலாம். பார்த்துக்கு எனக்கும் ஒரு கறி ஒன்று வாங்கணும், அவருக்கும் கறி வாங்கணும். இதுதான் அந்த உடஞ்ச பாலம். அப்படியே பாலம் கீழுக்கு இறங்கிட்டு அப்படியோ இதெல்லாம் வந்துக்கிட்டு நிறைய விவசாய காணிகள் இது வேளாண்மை செஞ்சுருக்காங்க. இந்த தண்ணி போனதால் வந்துக்கிட்டு ஃபுல்லாக எல்லாமே மண் வாத்து கிடக்கு. போன முறை அந்த இக்னியா குளம் நிரம்பி வழிஞ்ச டைம்லேயும் வந்துட்டு இந்த விவசாய நிலங்கள் இப்படித்தான் சேதம் அடைஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த மக்கள் வந்துக்கிட்டு பெரிய ஒரு சிரமம் இப்படி வாரது. மிக சீக்கிரமாக வந்துட்டு இந்த பாலத்தை வந்து சரி செஞ்சு எடுக்கணும். ரெண்டாயிரம் ஆண்டு கால பதின ரெண்டாயிரத்துக்கு முந்தி எனக்கு சரியான இது தெரியலை. அந்த செக் பாயிண்ட் நின்றுச்சு நிறைய இந்த இந்த ஏரியாவிலலாம் ஃபுல்லாகவே செக் பண்ணிருக்கு. இப்படி தான் அந்த பஸ்லேருந்து நடந்து வரணும். நடந்து வந்து ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. அந்த ஒரு ஃபீலிங் வந்துருக்குது. ஒரு காலத்தில் வந்துக்கிட்டு அந்த செக் பாயிண்டில் இறங்கி பஸ்ஸில் நடக்கிறது தானே.
ஓ செக் பாயிண்டில் இறங்கி நடக்கிற மாதிரி அந்த இப்போ இருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து விடத்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி தான் நிற்கிது.
அப்படி தானே இருக்கு, அப்படி தானே இருக்கு.
கல்முனை பஸ் அவ்வளோ வந்து அந்த பக்கம் நிற்கிது, அக்கரைப்பத்து பஸ் பஸ் அவ்வளோ வந்து இங்கால நிற்கிது.
அவன் அங்கெல்லாம் அன்னைக்கு
ரெண்டு பேரும் இந்த இடத்துல வச்சு மாறிக்கிட்டு போகிறாங்க.
இந்த பாலத்தை குயிக்கண்டு சரியாகணும். இது எவ்வளோ நேரம் இது பயணங்கள் வந்துட்டு போகிறதுக்கு வந்துட்டு லேட் ஆகும் ஃபுல்லாக.
ஓ
என்ன அப்படியோ விரையும் வந்துக்கிட்டு ஃபுல்லாக லோட் ஆகிட்டு வாகனம் வந்ததுக்கு அந்த பஸ் ஒன்று இடத்த நிற்கல, அங்கே பின்னுக்கு போய் நில்லுங்கோ என்று சொல்லியிருந்தாங்க.
நான் பிரச்சனை போய்க்கிறீங்க. பஸ்காரனால லைசனை பறிச்சாச்சு.
பஸ்ஸை உள்ளுக்கு அடிச்சுட்டாரு. உள்ளுக்கு அடிச்சதால பஸ் டிரைவர் லைசனை பறிச்சு
பெர்மிஷன் ரூட்டை பறிச்சாச்சு போல. வீடியோ நம்ம பா பாலமே வீடியோக்காரனு.
ඈ
பாலமா
කොහෙද මොකේද?
ආ YouTube එක. මාර අමාරුනේ මාත්‍යා.
පා වෙනවා මාත් බලනවා.
ඔව්.
අර කෝන් එක තියන්න සුද්දා.
பார்த்தோன்னா பிரச்சனை க்ரௌட் ஆகுது. ஆட்கள் சென்னாலும் கேட்காங்கல்ல. இந்த சின்ன ஒரு ரோட்டெல்லாம் வந்துக்கிட்டு இந்த வாகனங்கள் போகுது, ஆனால் பஸ்ஸுகள் போகலை. உண்மை என்னன்னு சொன்னால் சிடிபிக்கார லைசனை பறிச்சாச்சு. கண்டக்டர் பின்னால் என்ன செஞ்சிருக்காரு, போய்க்கிருக்காரு. அவ்வளோ சட்டம் தன் கடமையை செய்யணும். செஞ்சாதான் வந்துட்டு நாட்டில் வந்துட்டு எல்லாமே கிளியர் ஆகும். என்ன
ம்
எப்போவுமே இந்த மீன் வாங்கிட்டு வந்துக்கிட்டு கடும் பரபரப்பாகவே இருக்கிற மீன் சந்தை. இந்த கழுத்தி மீன்கள் தான் இப்போ நிறைய கடையில் வந்துட்டு காணப்படுது. இது வந்துக்கிட்டு கடல் கழுத்தியா ஆ இந்த கழுத்தியா?
ஓ இது கடற்கரை
ஆ கடல் கழுத்தி. நம்ம ஆற்றுல பிடி போகிற கழுத்தியை விட இந்த கழுத்தி கொஞ்சம் பெரிய சைஸ் காணப்படும். எவ்வளோ போகுது கிலோ?
கிலோ இருநூத்தி இருநூத்தி முப்பது ரூபா ஹோல்சேலு.
இருநூத்தி இருநூத்தி முப்பது ரூபா ஒரு கிலோனே.
முப்பது ஹோல்சேல்.
ஆ முட்டை கழுத்தினே.
ஒரு கிலோ இல்ல,
ஆ
ஒரு கிலோ வந்துட்டு இருநூத்தம்பது ரூபா.
ஒரு கிலோ இல்ல.
ஆ ஒரு கிலோ எவ்வளோ சாதாரணமாக போகுது?
இருநூத்தம்பது.
ஆ இருநூத்தி ஐம்பது ரூபா. ஹோல்சேலுக்கு இருநூத்தி முப்பது ரூபா.
ஏன் போடுறீங்க?
நாலு பேர் பார்த்து போட்டு மீன் வாங்குறதுக்கு
நீங்க எப்படி போடுறதால அவர் மீன் விலை குறையான்னு சொல்றாரு.
இல்லை, அவருக்கு நான் சொல்லியிருக்கு மொத்தமாக வாங்குற இருநூத்தி முப்பது ரூபா, கிலோவை வாங்கினா இருநூத்தி ஐம்பது ரூபா நான் சொல்லி போட்டுருக்கு.
இந்த விலைய நீங்க சொல்லி போட்டு யூடியூப்ல போட்டு போட்டு பேசுவீங்க.
ராஜ்மா.
இதே விலைக்கு தம்பி நாங்க எடுத்து அரை கிலோ எவ்வளவுக்கு விற்கிற
அதான் இல்லை இப்போ பார்க்கணுமே. இப்போ நான் இதை நான் மட்டும் வழங்குற மாதிரி மற்ற எல்லாருக்கும் இந்த ப்ரைஸ் வழங்குது தானே, எல்லாருக்கும் சொல்லாரு தானே, எல்லாருக்கும் எல்லாருக்கும் வழங்குது தானே.
சரி தம்பி, நீங்க காய்க்கிறது எனக்கு விளங்குது. இதே இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தானாண்டா ஒரு வியாபாரி எவ்வளவுக்கு விற்பான்?
ஹோல்சேல் போகல எல்லா இடத்துலையும் எல்லாரும் வந்து மீன் வாங்குறது தானே. இந்த வீடியோவில் பார்க்குறது தவிர நேரடியாக வந்துக்கிட்டு எல்லாரும்
நீங்க இருநூத்தி ஐம்பது ரூபாய் யூடியூப்ல போடுறீங்க.
அது சாதாரண மாதிரி தெரியும் தானே.
வந்து வரத வேலை கேட்டு தானே போகிறாங்க.
இப்போ நீங்கள் ஊருக்குள்ள இடத்துக்கு வந்து விற்கக்குள்ள உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு லாபம் இல்லாமல் நீங்கள் விற்கிறீங்க.
சாதாரணமாக வந்துக்கிட்டு ஊரில் உங்களோட சார்ஜை வச்சு தானே நீங்கள் விற்கணும். லாபம் இல்லாமல் எப்படி விற்கிறேன்?
கொஞ்சம் போறங்க, லாபம் இல்லாம. ஆனா பொம்பளைகளுக்கு தெரியாது இது. நீங்க சொல்ற விஷயம், நீங்க சொல்ற விஷயம் பொம்பளைகளுக்கு தெரியாது.
அவியல்கிட்ட சொல்லானே, நான் நீங்கள் தேவைண்டா இந்த வேலைக்கு நீங்கள் மார்க்கெட்டு போய் வாங்குங்கன்னு சொல்லானே. என்ன
வரட்டும், ஆட்டோ பிடிச்சி வந்து வாங்கி
அவள் இதைத்தான் சொல்லுவா.
ஆட்டோ வந்து ஆட்டோ பிடி ஆட்டோ பிடிச்சி வந்து வாங்குங்கன்னு சொல்லான்.
வாங்கிட்டு போகட்டும்.
கேட்குறாங்களுக்கு விலை குறை கேட்குறாங்களுக்கு
அப்படி கேட்குற ஆளுக்கு நீங்கள் சொல்லுங்க, இந்த இடத்துக்கு நீ போய் அப்போ வாங்குண்டு.
இது நாங்க என்ன எடுக்கும்? ஒத்த பிளாஞ்சில நிறுத்தாங்க. ஒத்த பிளாஞ்சில நிறுத்தா நாங்க கிலோ முக்கால் கிலோ அரை கிலோ கொடுக்கணும்.
அது அவளுக்கு தெரியா?
இப்படி தானே கொடுப்போம்.
இப்படி தானே கொடுக்கலாம்.
பத்து நிறுவ நிறுத்தா மூணு இல்லை ரெண்டரை கிலோ கழியும்.
மூணு பெய்த்துருமே அது.
நீங்க யூடியூப்ல இல்ல
இப்படி அந்த வந்து நினைக்காங்களே அப்படி கேட்குறாங்களுக்கு வந்துட்டு சொல்ல நீங்கள் தேவைண்டா வந்துட்டு நேரடியாக போய் வாங்குங்கண்டு.
கழியவோ நினைக்காது. அப்போ இது இப்படி நிறுத்தணும். ஒத்த ஒத்த பிளாஞ்சில நிறுவாடுது பாருங்க. ஒத்த பிளாஞ்சில நிறுவாடு.
இப்போ பத்து கிலோ நிற்க போல சரியா பத்து தானே நிற்பாங்க அவிய.
ஓ நாம பத்து நிறுப்போம்.
இப்போ நான் போகல எத்தனை கிலோ வரும்? அப்போ அது கழியுமே.
ஏழரை கிலோ மீன் நிறுப்போம். அப்ப அந்த ஏழரை கிலோ ரெண்டரை கிலோ மீன் காசு அந்த இது அந்த
ஆ பத்து பேருக்கு
இதுக்குள்ளவே இது.
இருநூறுவா வச்சு விற்கிறது தானே விடுவாடு.
ஓ, நேரடியாக வந்து வாங்குறது தான்.
விஷயம் முனங்காட்டி அவ வந்து வாங்கிட்டு போட்டு மாடிட்டாள். ஓ
அஞ்சு கிலோ கொலையாக எடுத்தா மூணு கிலோ மீன் வரும்.
கழுவி இருக்குதானே அதில்? மூணு மீன் மூணு கிலோ வரும்
தலை குடல் பூ எல்லாம் ஒரு ஆள் எடுத்தால் தான் அந்த மூணு கிலோ வரும்.
ரெண்டே முக்கால் தான் மச்சான் வரும்.
வரும்.
வியாபாரி சரியாக வெட்டி விற்கிறா ரெண்டரை கிலோ மீன் தான் வெட்டலாம்.
லாபத்தை வச்சு தானே விற்கணும். கழுவி இருக்குதானே. எப்பயும் எந்த தொழிலையும் வந்துட்டு வேஸ்டேஜ் ஒன்று இருக்குதானே.
ஆ இதான் இந்த பிரச்சனை. இது அவ அங்கே எண்ணூறுரூவா போகுது, நீங்கள் ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறன்ற கதை கதைக்காதானே. அவங்க அதை கண்ணுக்கு இருக்க வந்து பார்த்தா தான் இது வழக்கம் வெட்டி போகணும்.
அவையில முழுசா வந்து வெட்டிக்கு போங்க, இல்லை ஆட்டா பிடிச்சிக்குவாங்க.
ஆ இப்படி பிரச்சனைலாம் இருக்கு.
வந்து வெட்டி போகக்குள்ள அந்த மீன் அவ நாங்க கழிச்சு கொடுக்கோமே, அந்த கழிவை அவ எடுத்து போட்டு நிறுத்து பார்க்கணும்.
நிறுத்து பார்த்தா விஷயம் முடியுது. யோசிக்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை.
பேக்கு செலவு வேணும், பெட்ரோல் செலவு வேணும், அந்த சேத்தண்ணி கூலி வேணும், மார்க்கெட் கூலி வேணும்.
அவ இப்போ தூங்குறா
அவன் பத்தஞ்சூறு ரூபா உழைக்கும்.
ஓ,
சரியானே. நாங்க நடிச்சாங்க ஓடியார அந்த மீனை தேடி எடுக்கிறது.
இப்போ இந்த மீனுக்கு நாலு மணிக்கு வந்துட்டு இப்போ காலத்தில்
மூணு மணி மூணு மணிக்கும் வருவாங்க, ரெண்டு மணிக்கும் வருவாங்க.
அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு தேயிலை செலவு பெட்ரோல் செலவு எங்கட எல்லா செலவையும் கழிச்சு நாங்களும் பத்து நூறுரூவா உழைக்கத்தானே வாரோம். அவோ பத்து மணி பன்னெண்டு மணி ஒளிம்பிட்டு வருவா. ஹரிகள் வந்து நூறுரூவாக்கு இல்லையா இருநூறுவாக்கு இல்லையாண்டு கேப்பா.
ஐட்ட காலடியே போகுது மீன்.
அவளுக்கு கால நேரம் தெரியாது.
அவையில கஷ்டம் தெரியாது,
ரெண்டு கிலோ மீன் வாங்கிட்டா பெட்ரோல் அடித்து ஜாமான் செஞ்சு இங்கே வந்து அந்த மீன் பொறுமாரியை பார்த்து வாங்கி அதை வட்டி எடுத்தால் தான் இந்த நிலைமை தெரியும்.
நிலைமை தெரியும். இப்போ சில மீன்கள் வந்துட்டு கழிவோட இருக்கும், சில மீன் கழிவு இல்லாமலே இருக்கும்.
கழிவு இல்லாமல் தெரியும்.
அரை கிலோ கொடுக்க கூட முக்கால் கிலோ கொடுத்துக்கிறான், எழுநூறு கிராம் கொடுக்கான், அறுநூறு கிராம் கொடுக்கான்.
ஆ இந்த கழுத்திய தலையை இந்த முள்ளையும் எல்லாத்தையும் கழிச்சு பார்த்தா ஒன்றரை கிலோ கழி எடுத்தால் நமக்கு ஒரு கிலோ மீன் வர மாட்டான்.
அப்படி வேறும் இல்லையே.
இந்த தலையை கழிச்சா மாதிரி என்ன இருக்க போகுது?
பத்து கிலோ மீன் எடுத்தா எட்டு கிலோ விற்கும்.
ஒன்று இருக்க மாட்டாது.
இது என்ன மீன் ஆமா?
இது ஒட்டி ஒட்டி
இது ஒட்டி என்ன மீனை சொல்லுவாங்க, ஒட்டி. இது எவ்வளோ போகுது மாமா கிலோ?
இது வந்து எழுநூறுவா
எழுநூறுவா போகுதுண்ணே. இது எப்படி கரைக்கு டேஸ்ட் ஆகிக்குமா?
அந்த மாதிரி.
இது நல்ல டேஸ்ட் ஆகிக்குமாண்ணே? ஆ, சாம்ப வாழை வாழை மீன் சொல்லுவாங்க.
இது சாம்பாவால.
இப்படி தான் சில ஆட்கள் வந்துக்கிட்டு பிரச்சனைகள் படுவாங்க. அந்த வீடியோ எடுக்கிற டைம்லலாம் வந்துட்டு சில நிறைய கஷ்டமான விஷயங்கள் இருக்கும். சில ஆட்கள் ஏன் வீடியோ எடுக்க இல்லைங்க, உழைக்கல தானேம்பாங்க. உங்களுக்கு இப்படியான சில பிரச்சனைகளை முகம் கொடுத்தா வந்துட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிறீங்க. நான் இங்கே வந்துட்டு மீன் எடுங்கன்னு சொல்கிறாங்க. சில ஆட்கள் எடுக்கணாமங்க, அப்படி தான் போகுது. இன்னைக்கிற மீன்கள் வந்துட்டு ஆத்தி மீன். ஆத்தி மீன் செல்வன் என்ன இது எவ்வளோ போகுது மச்சான்?
கிலோ நானூறுவா
கிலோ நானூறுரூவா போகுது. இப்போ மொத்தமாக ப்ரைஸா இல்லை ஹோல்சேல் ப்ரைஸா இல்லை சில்லறை ப்ரைஸா? சில்லறை ப்ரைஸ். எப்படி எடுத்தாலும் நானூறுரூவா தான். என்ன பார்த்துட்டு வழங்கும் செல்வ மீன். இதெல்லாம் வந்துட்டு நல்ல நல்ல பெரிய ஆத்தி மீன்கள். ரைட். இந்த கடையில் வந்துக்கிட்டு செல்வ மீன். இங்கே நீங்கள் வந்துட்டு குளத்தி மீன் மட்டும்தான் விற்கிறா இல்லை கடல் மீன் விற்கிறா?
இறால் விற்கிற, செல்வ மீன் விற்கிற, கடல் மீன் எல்லாம் விற்கிற.
ஆ, இந்த வலையா வந்துக்கிட்டு இன்றைய ப்ரைஸ் வந்துக்கிட்டு கிலோ ஐநூறுரூவா போகுது. இன்னைக்கிற மீனை சொல்லுவாங்க தலப்பத்தி மீனுன்னு சொல்லி. இதில் ப்ரைஸ் வந்துக்கிட்டு இன்றைக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா போய்க்கிருக்கு. அப்போ நானும் ஒரு மீன் வாங்கியிருந்தேன். ஆனால் உள்ளுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. இந்த மீன் வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோ மீன் இருந்துச்சு. எங்களுக்கு இதை வந்துட்டு ஒரு டிஸ்கவுண்ட்டில் வந்துட்டு ஆறாயிரம் ரூபாய்க்கு தந்துருந்தாங்க. ஆயிரத்தி இருநூறுவா படி இந்த மீனை போட்டு தந்துருந்தாங்க. அப்படியே மற்ற மற்ற கடைகளையும் போய் வந்துட்டு என்ன மாதிரியான மீன்கள் இருக்குன்னு சொல்லி வாங்க போய் பார்ப்போம்.
அப்படி இங்கெல்லாம் பார்த்துலான்னுச்சுன்னா இதெல்லாம் வந்துட்டு சுறா மீன். சுறா மீன் உள்ளுக்கு கிடக்கிறது வேறு விதமான மீன்கள். இதெல்லாம் சூறை மீன். சூறை எவ்வளோ போகுது மச்சான் கிலோ? சூறை சூறை தானே இது? ஆ ஆ கிழவால் என்ன? ஆ கிழவால் மீன் வந்துட்டு நானூறுரூவா போகுது. இந்த மீன் வந்துட்டு ஏனா பாருன்னு சொல்லாங்க. இந்த டைம் தான் நான் பார்க்கேன். இது எவ்வளோ போகுது மச்சான் கிலோ? அறநூறுவா போகுது. என்ன கிலோ மீன் வந்துட்டு அறநூறுவா போய்க்கிட்டு அப்படியோ போய் பார்ப்போம். வித்தியாசமான மீன்களும் வந்துக்கிட்டு வெறுகுது. நான் அந்த ஏனாப்பாறைங்கிற மீன் எல்லாம் பெருசாக பார்க்கல, இப்போ பார்க்கன். இன்னும் இந்தியாவில் கிடக்கிறதெல்லாம் வந்துட்டு சல்லல் மீன்கள். இது சூறை. இப்படியான மீன்கள் தான் இப்போ அதிக அளவாக இந்தியாவில் கிடக்குது. என்ன மீனாக என்ன வெட்டி வச்சு?
அது பழையா பழையா
ஆ வலையா வந்துக்கிட்டு வெட்டி விற்றுக்கிறீங்க. இங்கே வந்து இவர்கிட்ட வந்து இல்லைன்னா உங்கள்கிட்ட வந்தால் வெட்டி பங்கு எடுக்கலாம் என்ன? எவ்வளோ போகுது அந்த பங்கு?
பங்கு அறுநூறு எழுநூறு ரூபா போகுது.
அறுநூறுவா போகுது. நான் பார்த்துட்டுனா உங்களுக்கு கழிவு எல்லாத்தையுமே வந்துட்டு நீக்கி போட்டு இந்த வலையா மீன் விற்றுக்கிறீங்க. ஒரு கிலோ இருக்குமே கிட்டத்தட்ட ஆ ஒரு முக்கால் கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ ஒரு முக்கால் கிலோ இருக்கு.
இந்த மீனை வந்துட்டு அறுநூறுவா சொல்கிறாங்க. எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. இதெல்லாம் எவ்வளோ போகுது?
இந்த இருக்கு. இது இப்போ உங்களுக்கு இது கிலோ அறுநூத்தம்பது ரூபா முழுசா அப்படியும் இது முழு மீன் ஒரு
ஆ முழுசா இப்போ இந்த மீனில் வந்துட்டு முழுசாவே அறுநூற்றம்பது ரூபா போகுது. இந்த மீன்கள் வாங்கக்குள்ள ஒரு கிலோ அறுநூற்றம்பது ரூபா போகுது.
முழுசானின்னா ஒரு கிலோ ஒரு கிலோவுக்குரிய விலை தான் அறுநூத்தம்பது ரூபா. இப்போ இது அப்படியே முழுசா உருப்படியாக நாங்கள் நீங்கள் நிறுத்தி தரோம். இப்போ அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுரூவா அப்படியே போகுது.
அறுநூற்றம்பது ரூபா
நீங்கள் அந்த எடுக்கிற வீதத்தை பார்த்து கிலோ எத்தனை கிலோ அடிக்கங்கன்னு சரி அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று கழிச்சு இது தருவோம்.
டிஸ்கவுண்ட் உண்டு. ஆ தருவோம்.
இப்போ அப்படி சொன்னால் இப்படி அதை வெட்டின அப்படியே பங்குகள் இருக்குது. அது ஆக்கள் பெரிய மீனை மாதிரி இப்போ அவங்க இப்போ விரும்பின மாதிரி இப்போ உங்களுக்கு பெரிய மீன் தேவைன்னு சொன்னால் பெரிய மீன் வேணும்.
இனி ஆக்களுக்கு விரும்பின மாதிரி இப்போ எனக்கு வந்துட்டு பெரிய மீன்கள் தேவைண்டா பெருசாக வாங்குற
அப்படி இல்லாமல் இந்த பெரிய மீனை இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எடுக்கணும்னு சொன்னால் அது நாங்கள் அதுக்குரிய வெட்டி ரெண்டு பேரும் சரி சமனாக பொறிச்சி அதை நேரம்
வட்டி தருவோம். இப்போ இந்த மீனில் வந்து இப்போ பெரிய மீனில் கழிவு கூடியா சின்ன மீனில் கழிவு கூடியா?
சின்ன மீன்லாம் கழிவு கூட, பெரிய மீனில் கழிவு ஒரு.
சின்ன மீனில் கழிவு உண்டு. ஆ
அடுத்தது வந்து இப்போ இந்த இந்த இருக்கு இதெல்லாம் சிறா மீன்.
ஓ
அதுகளெல்லாம் அதுக்கும் இதுக்கும் கழிவு இதில் கொஞ்சம் கழிவு கூட போகும், அதில் கழிவு குறைய போகும்.
ஆ சுறாவில் வந்துட்டு பெருமாட்டு கழிவே இல்லை,
சிற சிறா சிறா பாறை சுண்டன் அரசலா அதுகளெல்லாம் கழிவு இல்லை, அதெல்லாம் கழிவு இல்லை.
அதுல எல்லாம் கழிவு இல்லை,
சும்மா டெஸ்ட்மேன் ஒரு இப்போ இதில் ஒரு ஒரு கிலோ கழிவு போகிற மீனுக்கு அந்த மீனில் ஒரு இருநூறு ஐம்பது கிராம் தான் கழிவு போகும்.
அப்படி தான் போகும்
ஏன்னா அதில் அது எல்லா வாசியும் எடுக்கணும் எடுத்தவங்க.
எல்லாம் இது எடுக்கிறது இல்லை.
அடுத்தது என்ன ஒரு அதில் சம்பவம் ஒன்று இருக்குது. அந்த சிறார் அந்த பீலி இருக்குது தானே, அந்த பீலியில் அந்த இந்த இருக்க சிறகுல இதைத்தான் அந்த சில டைம் அந்த எங்க சொல்கிறாங்க அந்த ஒப்பரசம் பண்ணி போட்டு கட்டு வட்டு தேவை அது உருகல் சமைக்கணும்னு சொல்ல இதில் ஒரு தங்கு சொண்டு எடுக்காங்க.
ஓ ஆ ஆப்ரேஷன் பண்ணுற
இதை இருந்து எடுத்து தான் இதில் இதை இது ஓ ஓ பால் இது பால் சிறா.
இந்த பால் கொடுக்குற ஆக்களுக்கு வந்துட்டு பால் சுரக்கத்துக்காக கொடுக்குற என்னங்கிறது தான் பால் சுர.
ஓ இது பால் சிறா.
அந்த இந்த பால் ஊட்டுற தாய்மார் வந்துட்டு கொடுத்தா அதிகமாக பால் சுரக்குமாங்க. இது எவ்வளோ கிலோ போகுது இன்றைக்கு?
இது
ஐநூறு ஐநூறு
ஆ கிலோ ஐநூறு.
ஐநூறுரூவா போகுது. ஆனால் இந்த இந்த மார்க்கெட் ஐநூறுரூவா போகுது.
ஆ இந்திய மார்க்கெட் வந்துட்டு ஐநூறுரூவா.
இதே மாதிரி இதே சரா இந்த இன்றைக்கு ஐநூறுரூவா விற்றா நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
ஓ அண்டு நம்ம ஆயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போச்சு.
அது அப்படித்தான் ஒவ்வொரு நாளைக்கு வர்ற சீசனை பொறுத்து.
அது படுற சீசனை பொறுத்து
இப்போ இந்த இந்த பழைய இன்றைக்கு நீங்கள் அறநூறுவா செல்ற பழையாவை நாளைக்கு வந்து கேட்டால் இன்னும் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் அந்த ஒவ்வொரு நாளே மீனுக்கு அந்த சரியான அந்த நிர்மேட்ட விலை இல்லை தானே.
எண்ணூறுரூவா. அது ஒவ்வொரு நாளைக்கு வந்துட்டு அந்த விலைகள் வித்தியாசப்படும்.
ஒரு நாளைக்கு கூடும், ஒரு நாளைக்கு குறையும். அப்படியான
அப்படியானதானே. இந்த பரவாயில்லையா மீன்? ஆ விடிஞ்ச எத்தனை கிலோ மீன் பட்டிக்கு?
கணக்கில் வட்டி
ஒரு இருநூறு கிலோ வெட்டி போயலா?
விலை குறைய போகுது.
விலை குறை இப்போ டவுன் ஆக போதா விலை? ஆ ஐநூறுரூவா போகுது. இப்போ நீங்கள் வட்டி கொடுக்குறேன்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
வெட்டியில நாங்க முழுசா வாங்கி முழுசா வாங்கி அவங்களுக்கு வெட்டுறதுக்கு.
ஆ முழுசாக வாங்கி தான். ஆ அப்படியோ? ஆ வெட்டுறதுக்கு வேறு காசு கொடுக்குறேன். இங்கே இருக்கிற பெரிய பெரிய மீன்கள் வந்துட்டு உங்களோட ஏரியாவில் வாரா கண்டிருக்கீங்களா?
எங்களோட ஏரியாவில் இந்த மாதிரி பெரிய மீன்கள் வராது.
ஆ
சின்ன சின்ன கீரி, நெத்தலி, மற்ற சின்ன வகையான மீன்கள் தான் எங்களோட சைடுக்கு வரும்.
அடுத்தது உங்களோட ஏரியாவில் வந்துட்டு நிறைய குளத்தி மீன்கள் எடுக்கலாம் என்ன? பெரிய பெரிய கனையான்களை
ஓ, குளத்து மீன் நீக்கிறதால மற்றது வந்து கடலும் வந்து தூரம் தூரம்ங்கிறதால வார வழியிலேயே எல்லாம்
தூரம். இப்போ இப்போ அக்கரைப்பத்துலேருந்து இறக்காம வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தான் அக்கரைப்பத்துக்கு வரணும்.
ம்
நீ அக்கரைப்பத்துலேருந்து கல்முனைக்கு வாரத்துக்கு இருபது ஓ வாரத்துக்கு கல்யாணம் இருக்கும்.
இடையிலேயே எல்லா மீனும் முடிஞ்சிடும். அங்கால வாரது வந்து மிச்சமான கழிவு மீன்கள் தான் வரும்.
என்னச்சுன்னா இந்த மீன் சந்தைக்கு வரணும்னுச்சுன்னா நேரத்துறை வந்துடணும். ஏன்னு இது வந்து ஹோல்சேல் விற்பனை தலைமைங்கிறதால வந்துக்கிட்டு நிறைய வியாபாரிகள் வந்துட்டு இந்த மீன் வாங்குற. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஏழு மணிக்கு முன்னாடி மீன் வாங்குறது மாதிரி இருந்துட்டு. நண்பனுக்கு வந்துக்கிட்டு மாளிகைக்காடு மீன் மார்க்கெட்டை சுற்றி காட்டியாச்சு. அப்படியே வந்துட்டு தலப்பத்தில் ஒரு அஞ்சு கிலோ மீன் வாங்கியாச்சு. அது நான் வெட்டி பேக்கில் இறக்கி அப்படி பால் சுறா ஒன்று மாமா கிட்ட கொடுத்தேன். நான் மாமா நான் வெட்டிக்கிறேன்.
ஹலோ,
பால் சுறா வந்துட்டு நாலு கிலோவில் வாங்கியிருந்தோம்.
ஆ கேனோ
இதோட வந்துக்கிட்டு இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்ளோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும்.
கொத்தனது என்ன
பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கொத்தனது?
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.